ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில். சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. சிவன் சிலை வச்சுருக்காங்க, ஐயனார் சிலை வச்சுருக்காங்க. மேலே வந்து அம்மன் சிலை இருக்குது, பிள்ளையார் சிலை இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. ஒரு மேடான பகுதி தான். அதனால தான் என்ன இது பொன்னியம்மன் மேடுன்னு சொல்கிறாங்க எல்லாரும். உள்ளே இருக்குது, இதுதான் அந்த சிலை. உள்ள கீழே இருக்குது அம்மன் சிலை, உள்ளே இருக்குது. இதுதான் அந்த இது அம்மன் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில். அதுதான் உள்ளே இருக்கிறது. ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். கோயிலுக்குள்ள 3 அம்மன் இருக்கிறாங்க. வாராகி அம்மன், மாரியம்மன், பிரித்தியங்கா தேவி. இந்த 3 பேரும் உள்ளே இருக்கிறாங்க. பார்த்தேன், இது எவ்வளோ வருஷம்னு தெரில. இந்த கோயில் எவ்வளோ வருஷமாக இருக்கும்? இந்த கோயில் எவ்வளோ வருஷமாக இருக்கும்?
ஆயிருக்கும்பா, 30 வருஷத்துக்கு மேலே.
30 வருஷத்துக்கு மேலே இருக்குமா? சரி சரி, 30 வருஷத்துக்கு மேலே. நன்றிம்மா, நன்றி நன்றி. இந்த ரோடு நேராக போனால் எங்கம்மா போவோம்?
அண்ணா சிலை கொளத்தூர் அண்ணா.
அண்ணா சிலை போய்டுமா? சரி, நன்றிம்மா, நன்றி. இந்த இடம் பேர் என்னன்னு பார்த்துக்கிறேன். நேராக போனால் அண்ணா சிலை போகும் அப்படின்னாங்க. கோயில் பார்த்துட்டேன், அப்படியே போக வேண்டியது தான். என்ன தெருன்னு போட்டிருக்கு இது? தெரியல, இடம் பேர் தெரியல. பக்கம்தான். சரி, அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். இந்த இடமெல்லாம் பொன்னியம்மன் மேடு தானே? சரி, அப்படியே நிறுத்திடலாம், அப்படியே முடிச்சிடலாம்.